Hi hello, welcome to Cooking Hunt வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி குலோப்ஜாம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு MTR gulab jam mixer எடுத்திருக்கேன். இன்ஸ்டண்ட்டாகவே இதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வெறும் பால் ஊற்றி தான் பிசைய போகிறோம். மித்தபடிக்கு நம்ம எதுவும் போட தேவையில்ல. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பாக்கெட்டு MTR gulab jamun mixer எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் நம்ம எல்லாமே இப்போ கொட்டிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட வேணாம், அழுத்தம் கொடுத்து நீங்கள் சும்மா ஃபிங்கரில் வந்துட்டு பிசைஞ்சாலே போதும். ரொம்ப வந்துட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு ரொம்ப பிசைஞ்சு எடுத்துட்டால் ரொம்ப ஹார்டாயிரும். ஃபிங்கரில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக அண்டு ஜூஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல். இப்போ நம்ம ஸ்வீட் கடையில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சியாச்சு. இப்போ நம்ம ஒரே அடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணும் போது நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரேடியாக ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாக ஆயிரும். அதனால் அந்த லெவலில் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 5 to 10 minutes இது ரெஸ்ட் இருந்தால் போதும். அதிக இதுக்கு தேவையில்லை. உடனே நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்தாலே சூப்பரான குலோப்ஜாம் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஃபுல்லுமே நம்ம கிளறி எடுத்தாச்சு. ரொம்ப அழுத்தம் கொடுத்தாம நீங்கள் பிசைஞ்சிங்கனாலே குலோப்ஜாம் சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே நீங்கள் ஊற வச்சுருங்க. நல்லா உப்பி வந்துடும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு பாவு காய்ச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு சுகருக்கு 2 கப்பு வாட்டர் ஊற்றிக்கலாம். 2 கப்பு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட். ஒரு கப்பு சர்க்கரைக்கு 2 கப்பு தண்ணி. ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஏலக்காவாக இருந்துச்சுன்னா 4 to 5 வந்துட்டு நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். 5 நிமிஷத்துல இது ரெடி ஆயிரும். சுகர் பாவு வந்துட்டு நம்மளுக்கு கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. நம்மளுக்கு சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சிடலாம். நெய் ஊற்றிக்கலாம். நம்ம முழுக்க முழுக்க நெய்யில் தான் குலோப்ஜாம் இப்போ செய்கிறோம். நெய்யில் தான் பொரிச்சு எடுக்கிறோம். இங்கே நார்த்து சைடில் குலோப்ஜாம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே ஜம்மு காஷ்மீரில் எந்த ஒரு விசேஷங்கள்லையுமே இந்த குலோப்ஜாம் இல்லாமல் இருக்காது. அவ்வளோ ஒரு சுவையாக டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். மாவு ஊறிடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். நீங்கள் சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். பெருசாக உருண்டை பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு சுகர் சிரப்பில் போட்டதுக்கப்புறம் நல்லா உப்பி வரும். அதனால் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பூரிக்கு நாம் உருண்டை பிடிக்கிறத விட இன்னும் சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம சுகர் சிரப்பில் ஊற ஊற நல்லா உப்பி வந்துடும். ஜாமு ஃபஸ்ட்டு டிப்பு, அழுத்தமாக பிசையக்கூடாது, ஃபிங்கரில் வந்து பிசைஞ்சிக்கோங்க. ரெண்டாவது சுகர் சிரப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கம்பி பதம் 2 கம்பி பதம் அதெல்லாம் விட வேணாம். 5 நிமிஷம் வந்துட்டு நம்மளுக்கு தண்ணி கொதிச்சா மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஈஸியாக போடலாம். அதே மாதிரி மூணாவது டிப் என்னன்னா, குலோப்ஜாம் போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லேட்டாக வெந்துட்டுருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேலேயும் வெந்துடும், உள்ளேயும் வெந்துடும். பாருங்கள், போட்டதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு வந்திருக்கு. கலர் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அந்த நெய்யில் இந்த குலாப் ஜாம் பொரிக்கும் போது அதோட வாசனை அரோமா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இது நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இதோட சுவையும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடலாம். இப்போ இந்த உருண்டை உருண்டையாக பிடிச்சதை போட்டாச்சு. அடுத்தது நம்ம நீள நீளமாக வந்துட்டு போடலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட குக்கிங் கட்டர் வந்துட்டு இந்த பேக்கிங் ஐட்டம் வந்துட்டு செய்கிறதுக்கு வச்சுருக்கீங்கன்னா அந்த கட்டர்லேயுமே நீங்கள் வந்துட்டு heart shape, round shape and star shape எந்த ஷேப் வேணால் போட்டுக்கலாம். மெயினாக இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நார்த்து சைடில் உருண்டையாக இல்லைன்னா இந்த மாதிரி நீளமாக வந்துட்டு ஜம்மு காஷ்மீர் நிறையா சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நீளமாகவும் போட்டு பார்த்தாச்சு, இந்த ரவுண்டாக போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப்பில் போட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சு ஒரு 1 ஹவர்லேயே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் நல்லா ஊற ஊற இன்னும் சுவை வந்து கூடுதலாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். ரெண்டாவது சுகர் பாவு காய்ச்சிக்கிறோம். மூணாவது வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பாவில் போட்டு நம்ம ஊற வச்சிடறோம். இவ்வளோ தான் சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வந்துட்டு குலோப்ஜாம் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. சின்னதாக போட்ட மாதிரி இருந்துச்சு, பாருங்கள் பெருசாக நம்ம சுகர் பாவில் ஊறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், முந்திரி, இல்லைன்னா பிஸ்தா, குங்குமப்பூ, சில்வர் லீஃப் இந்த மாதிரிலாம் என்ன இருக்கோ சில்வர் லீஃபும் நீங்கள் மேலே ஒட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.